தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாய் தமிழ் தாயே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் தாயே.
இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கும் எங்கள் பள்ளி.
இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கும் எங்கள் பள்ளி.
வெள்ளி விழா காணுகின்ற பாவாணர் பள்ளி பற்றி.
வெள்ளி விழா காணுகின்ற பாவாணர் பள்ளி பற்றி.
வில்லெடுத்து பாட வந்தோமே.
ஆமா, வில்லெடுத்து பாட வந்தோமே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் தாயே.
அது சரி, வெள்ளி விழான்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன?
அதுவா, சொல்றேன் கேளுங்க. நம்ம பாவாணர் பள்ளி ஆரம்பிச்சு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சுல.
ஆமா.
அதனாலதான் வெள்ளி விழா காணும் பள்ளின்னு சொல்றோம்.
அப்ப இந்த ஆண்டோட இருபத்தாறு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சா?
ஆமா, அதனாலதான் நம்ம இருபத்தி ஆறாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம்.
பெரிய மகிழ்ச்சி இருக்குல்ல?
பெரிய மகிழ்ச்சியா இருக்குல்ல?
ஆமா, ஆனா நம்மளுக்கு மட்டும் இல்ல, இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும், நம்ம பள்ளிக்கு ஆதரவா இருக்கிற எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி தான்.
சரி, பாவாணர் பள்ளின்னு சொன்னீங்களே, பாவாணரோட முழு பேர் என்ன?
தேவநேய பாவாணர் தான் அவரோட முழு பெயர். மொழி ஞாயிறுன்னு சொல்வாங்க.
மொழி ஞாயிறுனா என்ன?
அவரு ஒரு சிறந்த மொழியறிஞர். இருபது மொழிகளுக்கு மேல தெரிஞ்சவர்.
இருபது மொழிகளையும் கத்துக்கிட்டு என்ன செஞ்சாரு?
அவரு எல்லா மொழிகளையும் ஆய்வு செஞ்சு உலகத்திலேயே மூத்த மொழி நம்ம தமிழ் மொழின்னு கண்டுபிடிச்சாரு.
அப்படின்னா நம்ம பள்ளியோட பெயரை பாவாணர் பள்ளின்னு இருக்கிறது பெருமைதான்.
இந்த இனிய வேளையில பள்ளியோட சிறப்புகளை பத்தி பாப்போமா?
ம், பார்ப்போமே.
பள்ளி பள்ளி நல்ல பள்ளி, எங்கள் பள்ளி நல்ல பள்ளி.
பள்ளி பள்ளி நல்ல பள்ளி, எங்கள் பள்ளி நல்ல பள்ளி.
கேளுங்க கேளுங்க கேளுங்க
ஐயா மாரே கேளுங்க,
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அம்மா மாரே கேளுங்க.
மணிக்கணக்கா மண்ணுல விளையாட விடுவாங்க.
எங்க அக்காங்க விளையாட விடுவாங்க.
மணிக்கணக்கா மண்ணுல விடுவாங்க.
எங்க அக்காங்க விளையாட விடுவாங்க.
அது சரி, எதுக்கு நம்ம பள்ளியில மட்டும் ஆசிரியர் அக்கான்ட்டு கூப்பிடுறோம்?
அப்ப மத்த பள்ளியில எப்படி கூப்பிடுவாங்க?
டீச்சர் மிஸ் கூப்பிடுவாங்க.
அக்கான்னு கூப்பிடும்போது எப்படி இருக்கு?
நம்ம வீட்டுக்கு கூட படிக்கிற மாதிரியே இருக்கு.
ஆனா டீச்சர் மிஸ் கூப்பிடும்போது
கொஞ்சம் அந்நியமா தான் இருக்கு.
அதனாலதான் நம்ம பள்ளியில அக்கான்னு கூப்பிடுறோம்.
நம்ம பள்ளியோட மற்ற சிறப்பை பத்தி சொ- சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன். மனப்பாடம் செய்ய சொல்லி மிரட்ட மாட்டாங்க.
மனப்பாடம் செய்ய சொல்லி மிரட்ட மாட்டாங்க.
செயல்முறை வழியில சொல்லி தருவாங்க.
செயல்முறை வழியில சொல்லி தருவாங்க.
ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டா முறைக்க மாட்டாங்க.
எதுக்குன்னு கேள்வி கேட்டா முறைக்க மாட்டாங்க.
அன்பா கிட்ட வந்து சொல்லி தருவாங்க.
அன்பா கிட்ட வந்து சொல்லி தருவாங்க.
மதிப்பெண்ண அளவுகோல வைக்க மாட்டாங்க.
மதிப்பெண்ண அளவுகோலா வைக்கவே மாட்டாங்க.
வேற எதுதான்ப்பா அளவுக்குள்ள வச்சிருப்பாங்க? ஒழுங்கு கட்டுப்பாடு எல்லாம் இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க.
சுதந்திரம் இருந்தா கட்டுப்பாடு இல்லாம இருக்கும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு சுதந்திரம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாடோட தானே இருக்கும். ஒழுக்கத்தை தானுங்க முதன்மையா பாப்பாங்க.
முதன்மையா பாப்பாங்க. ஒழுக்கத்தை தானுங்க முதன்மையா பாப்பாங்க.
திறமைகள் வளர உதவி செய்வாங்க.
திறமைகள் வளர உதவி செய்வாங்க.
புத்தகத்தை மட்டுமே படிக்க மாட்டோங்க.
புத்தகத்தை மட்டுமே படிக்க மாட்டோங்க.
வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை படிப்போங்க.
வாழ்க்கைக்கு தேவையான கல்விய படிப்போங்க.
ஆமா ஆமா, சுதந்திரமும் கட்டுப்பாடும் ஒன்னோடு இணைந்ததா பிரிக்கவே முடியாது.
நம்ம பள்ளி நம்ம பள்ளி நம்ம பள்ளியில பாடத்தெல்லாம் எப்படி படிக்கிறோன்ட்டு கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன். அறிவியலும் கணக்கியலும் சமூக அறிவியலும் தமிழ் வழியில் படிக்கிறோமே.
ஆமா, தமிழ் வழியில் படிக்கிறோமே.
தமிழ் வழியில் படிப்பதால் நல்லாவே புரியுது.
பாடங்கள் எல்லாமே நல்லாவே புரியுது.
தமிழ் வழியில் படிப்பதால் நல்லாவே புரியுது.
பாடங்கள் எல்லாமே நல்லாவே புரியுது.
தமிழ் ஆங்கிலத்தையும் நம்ம எப்படி படிக்கிறோன்ட்டு கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன். தமிழ் மொழிய அம்மா தானே கத்து தந்தாங்க.
தமிழ் மொழியை அம்மா தானே கத்து தந்தாங்க.
அதனால தானுங்க தாய்மொழி ஆச்சுங்க.
அதனால தானுங்க தாய்மொழி ஆச்சுங்க.
வீட்ல தமிழ் பேச கத்துக்கிட்ட நாம பள்ளிக்கு வந்து சரியா படிக்கவும் எழுதவும் கத்துக்கிட்டோம் இல்லையா?
ஆமா.
நம்ம முதல்ல தாய்மொழியான தமிழ் கத்துக்கிட்ட பிறகு அதே மாதிரி ஆங்கிலமும் கத்துக்கிறோம். ஆனா ஆங்கிலம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எவ்வளோ மொழிகளை வேணாலும் கத்துக்கலாம்.
அப்ப நம்ம மொழி நேர் பாவாணர் மாதிரின்ட்டு சொல்லுங்க.
ரொம்ப சரி, ரொம்ப சரி.
அத அதனாலதான் சீனா, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பா அவங்களோட அவங்களோட தாய்மொழியிலேயே படிக்கிறாங்களா?
ஆமா, ஆனா நம்ம ஊர் மக்கள் மட்டும் வெளிநாட்டு உடைகளை விரும்பி அணிவாங்க.
வெளிநாட்டு உடைகளை விரும்பி அணிவாங்க.
வெளிநாட்டு உணவுகளை தேடி தின்பாங்க.
வெளிநாட்டு உணவுகளை தேடி தின்பாங்க.
ஆனா அவங்கள போல தாய்மொழியில் படிக்கலையே.
ஆமா, தாய்மொழியில் படிக்கலையே. என்ன கொடுமைடா சாமி.
கொடுமைதான் கொடுமைதான். இனிமேலாவது மாறுவாங்களான்னு பாப்போம்.
நல்லதுன்னா மாறித்தானே ஆகணும்.
சரி, இப்ப நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சிருவோமா?
ம், முடிச்சிருவோமே. நன்றி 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 நன்றியே. எல்லாருக்கும் தமிழ் நன்றி நன்றியே. நன்றி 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 நன்றியே. எல்லாருக்கும் மாப்பிள்ளை தமிழ் நன்றி நன்றியே. அனைவருக்கும் நன்றி.